ஸோ இப்போ ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இப்போ உள்ளுக்குள்ளே நமக்குள்ளேயே நம்ம போய் தியானம் தான் ஹெல்ப் பண்ணும், மெடிடேஷன் தான் ஹெல்ப் பண்ணும்னு சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உள்ளே போகிறதுக்கோ நான் படத்துக்கு போகிறேன், இல்லை நான் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறேன், இல்லை வந்து கேம்ஸ் விளாட்றேன். அதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அதுலேருந்து வந்து எடுத்துக்கலான்னு நினைக்கிறேன். That is அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் விலகி இது இதெல்லாம் நான் பண்ணுறனால வந்து நான் விலகி போயிடுறேன்னு நினைக்கிறேன். எப்படி மெடிடேஷன் வந்து இதில் ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது க கரெக்டு தான். சினிமா பண்ண பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி இருக்குது. பல பேர் பல பேர் அவருடைய பழக்கத்துக்கு கொடுக்குற ஒரு எக்ஸாம்பிள் இதுதான். நீங்கள் ஸ்டூடெண்ட் லெவலில் இருக்கும்போது சினிமா பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது இப்படின்னு சொல்கிறீங்க, கரெக்டு. நாங்கள்லாம் அந்த காலத்தில் இருக்கும்போது சிகரெட் ஸ்மோக் பண்ணால் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குன்னு சில பேர் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இன்னும் சில பேர் ஃப்ரெண்ட்ஸும் கூட போய் ஒரு பார்ட்டி அதெல்லாம் போனால் ரெடி ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடையாது. இதெல்லாம் அந்த நேரத்துலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகுறீங்க. ஸோ எஸ்கேப் ஆகும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு டெம்பரவரி ரிலீஃப் கொடுக்குமே தவிர it is not going to be the solution. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு அடிபட்டுடுச்சு, டாக்டர்கிட்ட போகிறேன், டாக்டர் வந்து எனக்கு ஒரு ட்ரீ மெடிசன் கொடுக்குறாருன்னா அந்த மெடிசன் சாப்பிட்டா எனக்கு நோய் குணமாகும். ஆனால் எனக்கு பெயின் இருக்குன்னு அந்த நேரத்தில் அந்த இடத்துக்காக ஒரு அனஸ்தீசியாவோ ஏதோ கொடுக்குறாரு. அப்போ எனக்கு அந்த இடத்துல இருந்து வலியை தான் அது வந்து நான் உணர மாட்டேன், வலியை உணர மாட்டேன். அதுக்காக நோய் குணமாயிடுன்னு அர்த்தத்தில் ரெண்டும் பண்ணணும். நோய் வலியை உணராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான். ஆனால் the real treatment is something is going on. அந்த மாதிரி தான் meditation will find out what is the real root of the problem. அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதனால் அந்த சொல்யூஷனை நிரந்தரமாக தீர்வு செய்ய முடியும். இந்த விஷயங்கள் எல்லாம் just we are escaping to escape temporarily. என் வீட்டு தோட்டத்தில் ஒரு முள்ளு செடி இருக்குன்னா அதுக்கு எனக்கு காலை குத்துதுன்னு நினச்சேன்னா நான் என்ன பண்ணலாம், இன்னைக்கு அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு இதை விட்டுடுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா அது ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக ஓகே. பட்டு அதையே நான் பர்மனெண்ட்டாக கண்டுக்காமல் போயிட்டே இருந்தேன்னு நினச்சேன்னா அந்த செடி இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்து நான் போகிற வழியெல்லாம் வந்து கிராஸ் பண்ணும்போது டெய்லி எனக்கு அதை ப்ரிக் பண்ணும். ஸோ அதுக்கு நான் ஒரு வீக்கெண்டில் ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுத்து அதை ஒரு ஆளை வச்சோ இல்லை நானோ எடுத்து அந்த முள்ளோடு அந்த செடியை தூக்கி வெளியில் போட்டால் மட்டும்தான் I can solve the problem for myself and for others in my house. வரவங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணும். ஸோ நம்ம ரூட் காஸோட ப்ராப்ளத்தோட ரூட் காஸை பார்க்காம இதை ஜஸ்ட் டிவி பார்க்கறது, இதை பார்க்கறது, இதெல்லாம் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுமே தவிர at the same time it is not a solution, it is temporarily escaping from the problem. But மெடிடேஷனில் வந்து எது என்னை அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த நான் ரூட் காஸ்லேயே, நான் திங்கிங்லேயே, என்னோடய தாட் லெவல்லையே நான் சேஞ்ச் கொண்டு வர ஆரம்பித்தேன்னா then it will solve the problem permanently.
இப்போ நான் யங்கா இருக்கேன். எனக்கு இந்த வயசுல வந்து மெடிடேஷன் பண்ணா நான் சாமியாரா ஆயிடுவேனோ? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. இதெல்லாம் நான் அறுபது வயசுல பண்ணலாம், ஐம்பது வயசுல பண்ணலாம். இப்போ நான் இருபது வயசுல தானே இருக்கேன். மெடிடேஷன் பண்றனால எனக்கு என்ன யூஸ் இருக்க போகுது? நான் சாமியாரா போக போறது இல்லையே.